Hi friends, welcome to Booster of Life channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே சூப்பரான அவரைக்காய் வச்சு ஒரு டேஸ்டியான குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் வந்து தேவையான அளவு அவரைக்காய் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் ஸ்மால் சைஸில் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் மூணு தக்காளி எடுத்துக்கிட்டேன். அவரைக்காவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் ரெண்டையுமே வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த குழம்பு சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். நம்ம ஒரு டென் மினிட்ஸ் போதும் இது செய்கிறதுக்கு. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வானல் வந்து நல்லா ஹீட் ஆனப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூடவே கடுகுளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகுளுந்த பருப்பு வந்து நல்லா பொரிஞ்சு வரும்போது நாம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அது கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து இது கூட சேர்த்துக்கோங்க. பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வரணும். அது வரைக்கும் எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க அவரைக்காவை இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம தக்காளி வதக்கிறதுக்கு முன்னாடி அவரைக்காய் போட்டு வந்து வதக்குனா அதோட பச்சை வாசனைலாம் போயிடும். அவரைக்காய் கொஞ்சம் நல்லா வதங்கிடும் எண்ணெயில். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதுக்கப்புறம் தக்காளி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேவையான அளவு உப்பு வேணும்னா உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிரும். கொஞ்சம் கொஞ்சமாக தக்காளி வதங்க ஆரம்பிச்சிருச்சு. தக்காளி நல்லா வதங்கினப்புறம் நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அது மசாலா வாசனைலாம் போன அப்புறம் ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து இதை நல்லா வந்து அவரைக்காய் வேகணும். அது வரைக்கும் நல்லா கொதி வரட்டும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
பாருங்கள், நல்லா குழம்பு கொதி வந்துருச்சு.
இந்த ஸ்டேஜில் புளி கரைசல் நம்ம கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
அவரைக்காயெலாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் குழம்பு நல்லா சுண்டின அப்புறம் இறக்குனா போதும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு அவரைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது மாதிரி நம்ம நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மூடி வச்சிடுறேன், இன்னும் குழம்பு நல்லா சுண்டி வரட்டும்ன்ட்டு. பாருங்கள், நல்லா குழம்பு வந்து சுண்டி வந்துடுச்சு. பாருங்கள், காயில் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங். Subscribe our channel.